Hello viewers, welcome to Dharini Krishnan's Easy Diet. இன்னைக்கு டாபிக் பார்த்தீங்கன்னா, junk food சாப்பிட்றதுனால skin and இதெல்லாம் எஃபெக்ட் ஆகுமா, நம்ம கம்ப்ளெக்ஷன் எஃபெக்ட் ஆகுமா, நம்மளோட hairfall இதெல்லாம் ஜாஸ்தி ஆகுமா அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு ஸ்டோரி பார்க்க போகிறோம். இப்போ உபதேச சாஹிஸ்ரீ அப்படின்னு ஒரு புக்கு ஆதிசங்கரர் எழுதியிருக்கார். அதில் வந்து ஒரு கதை இருக்குது. அதில் வந்து ஒருத்தரை அவர் வீட்டிலேருந்து தீவ்ஸ், அதாவது வந்து இவங்க வந்து அவரோட நகையெல்லாம் எடுத்துட்டு அவர் கண்ணையும் கட்டிட்டு காலையும் கட்டிட்டு கையும் கட்டிட்டு ஒரு மரத்தில் ஒரு வனத்தில் அவரை கட்டி போட்டுட்டு போயிடுறாங்க. அவர் கத்திட்டே இருக்காரு. அப்புறம் போகிற வழியில் ஒருத்தர் இருந்து அவரை வந்து எல்லாத்தையும் கயட்டி அவரை ரிலீஸ் பண்ணிட்டு அவர் வந்து நான் வந்து வந்தது இந்த ஊர்லேருந்து, அது போகிற வழி என்ன, ஏன்னா அவங்கள கண்ணை கட்டி கூட்டின்னு வந்ததுனால அவருக்கு ஐடியாவே இல்லை. அப்போ அந்த ஒருத்தர் வந்து இதான் உங்களுக்கு போகிற வழி அப்படின்னு காமிக்கிறார். இதை எப்படி ஸ்பிரிச்சுவலில் லிங்க் பண்ணுறாங்கன்னா, இந்த கண்ணு காலு கட்டினது ஏன் அப்படின்னு யார் அந்த திருடர்கள் அப்படின்னு பார்த்தா நம்மளோட அஞ்சு சென்சஸ் தான். அதுதான் நம்மளோட நம்ம கண்ணு, காது, இதெல்லாம் தான் நாக்கு, இதெல்லாம் தான் நம்ம ஃபைவ் சென்சஸ் தான் நம்மளோட தீவ்ஸு. அண்ட் அந்த வழி காட்டினவர் வந்து குரு. அண்ட் நம்ம குருவோட ஹெல்ப் எடுத்துட்டா நம்மளுக்கு லைஃப்பில் ஸ்பிரிச்சுவல் லைஃப்பில் பெட்டராக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம இதை வந்து டயட்டுக்கு கன்வெர்ட் பண்ணினா நம்மளோட தீவ்ஸ் இல்லை திருடர்கள் யார்? இந்த காலகட்டத்தில் திருடர்கள் வந்து ஜங்க் ஃபுட் தான். நம்மளோட ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ், நம்மளோட பர்கர், பிட்ஸா, இல்லை இந்த மாதிரி ஐட்டங்கள் எல்லாம் எக்கச்சக்கமாக பேக்கரி ஐட்டம்ஸ் இதெல்லாம் கிடைக்குது. இதுதான் நம்மளோட வந்து ஆக்சுவல் தீவ்ஸ், அதாவது திருடர்கள். என்னத்தை திருடுறது நம்மகிட்டேருந்து? நம்மளோட நியூட்ரியன்ஸை உடம்புலேருந்து திருடுது. இப்போ நான் டாபிக் நம்ம என்ன சொன்னோம், நம்ம ஜங்க் ஃபுட் நிறையா சாப்பிட்டா நம்ம ஹேர் ஃபாலும் நம்ம ஸ்கின்ல நடக்கிறதும் ஜாஸ்தி ஆயிடுமா, நம்ம கம்ப்ளெக்ஷன் வந்து குறைஞ்சிட்டே வருமா அப்படின்னா நிச்சயமா. ஏன்னா ஜங்க் ஃபுட்டில் எக்ஸ்ட்ரா கொழுப்பு சத்து இருக்கு, புரத சத்து இல்லை. அதில் இருக்கிற கொழுப்பு சத்து கூட நிறைய இருக்கிறது டிரான்ஸ் ஃபேட்டி ஆசிட்ஸ். இது உடம்புக்கு நல்லது கிடையாது. அண்ட் இது வந்து இதில் விட்டமினோ மினரலோ ரொம்ப குறைவாக இருக்குது. அதே மாதிரி புரத சத்தும் ரொம்ப குறைவாக இருக்குது. இதில் இருக்கிற ரெண்டே நியூட்ரியன்ட் வந்து மாவு சத்தும், இது வந்து அடுத்தது கொழுப்பு சத்தும்.
சாப்பிட சாப்பிட நம்ம உடம்புல புரத சத்து குறைய குறைய நம்ம haemoglobin குறைஞ்சிடும். haemoglobin குறைஞ்சிட்டா உடனே hairfall வரும். அடுத்து இன்னும் மோசமாக போயிட்டே இருந்தால் skin affect ஆகி ஃபேஸில் கம்ப்ளெக்ஷன் கூட எஃபெக்ட் ஆகிடும். அதே மாதிரி அயர்ன் சத்து குறைவானாலும் அதே ப்ராப்ளம் வரும். ஏன்னா ஹீமோக்ளோபின்ங்கிறது ஹீம் ப்ளஸ் குளோபின், ஹீம்ங்கிறது அயர்ன், குளோபின்ங்கிறது புரோட்டீன். இதை தவிர பி விட்டமின், சி விட்டமின் இது எல்லாமே முக்கியம் நம்மளுக்கு ஹெல்த்துக்கு. இது எல்லாமே குறைஞ்சிட்டு வந்துடும். இதுக்கும் மீறி பார்த்தீங்கன்னா இந்த தப்பு கொழுப்பு சத்துனால அது கூட பாடியில் நிறைய ஃப்ரீ ரேடிக்கல்ஸை கிரியேட் பண்ணி அதனால நம்மளுக்கு இன்ஃப்ளமேஷன் ஜாஸ்தியாகி இதனால ப்ராப்ளம் வரலாம். அதனால நம்ம வந்து விழிப்போட வாழணும். என்னைக்காவது ஒரு நாள் மாதத்துக்கு ஒரு தடவை இல்லை ரெண்டு தடவை கொஞ்சமாக ஜங்க் ஃபுட் சாப்பிட்டா ப்ராப்ளம் இல்லை. பட் ரெகுலர் உணவே ஜங்க் ஃபுட் தான். மற்ற உணவை வந்து ட்ரெடிஷ்னலாக வீட்டில் செஞ்சு பண்ணுறது அதை சாப்பிடாத இருந்தீங்கன்னா உங்களுக்கு பேலன்ஸ் வராது, வெரைட்டி வராது. ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள் ரொம்ப முக்கியம். இதை எல்லாமே நம்ம எடுக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு ஹெல்த் வரும். ஸோ அதனால இந்த திருடர்கள் யார், ஜங்க் ஃபுட்டுங்கிற திருடர்களை நம்மளோட உடம்ப வந்து இருக்கிற நியூட்ரியன்ஸை திருட விடாதீங்க. நீங்கள் எந்த குருவை நீங்கள் ரீச் அவுட் பண்ணும், ஒரு dietitian அண்ட் அவங்க ஹெல்ப் பண்ண முடியும். அண்ட் அதுக்கு முன்னாடி நீங்கள் பிளட் டெஸ்ட் எடுக்க ஒரு ஜென்ரல் ஃபிசிஷியனை மீட் பண்ணி உங்கள் பிளட்டில் என்னெல்லாம் ப்ராப்ளம் இருக்கோ அதை கரெக்ட் பண்ணுறதுக்கு ஏதாவது மெடிசன் சப்ளிமெண்ட்ஸ் வேணும்னா அவங்க கொடுப்பாங்க. பட் டயட்டை எப்படி நீங்கள் ஃபாலோ பண்ணணும், உங்களுக்கு எது ஹெல்த்தி உங்கள் உடம்புக்கு அப்படின்னு சொல்கிறது ஒரு dietitian. Thank you viewers. Please like, share and subscribe our channel.